இந்த காலத்துல நிறைய பேர் நல்லா பேசுறாங்க. ஏற்ற இறக்கத்தோட தமிழ் கொஞ்சம் பேசுறாங்க. இவங்க பேசும் அழக பார்த்து மக்கள் எளிதா இவங்க சொல்றது உண்மைன்னு நினைச்சிடுறாங்க. ஒரு திருடன் இப்படி பேசுறான். இந்த உலகத்துல டாக்டர்கள் எல்லாரும் மக்கள் நோயாளிகளா ஆகணும்னு விரும்புறாங்க. வக்கீல்கள் எல்லாரும் மக்கள் பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு தீர்வுக்கு நம்ம கிட்ட வரணும்னு ஆசைப்படுறாங்க. போலீஸ்காரங்களுக்கு மக்கள் குற்றம் செய்யணும், அவங்கள பிடிச்சு ஜெயில அடைக்கணுங்கிறது தான் நோக்கமே. ஆனா நாங்க திருடங்க ரொம்ப நல்லவங்க. நாங்க மட்டும்தான் மக்கள் எல்லாரும் அதிக பணம் வச்சிருக்கணும்னு மனசார நினைக்கிறோம். மக்கள் எல்லாரும் நிம்மதியா தூங்கணும்னு நாங்க கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். அப்படின்னா இவங்கள யாரு நல்லவங்க? அது மட்டும் இல்ல, எங்க பெயருக்கு முன்னாலதான் மரியாதையா திருன்னு சொல்றாங்க. இதுல இருந்தே தெரியலையா திருடங்களாகிய நாங்க எவ்வளவு தன்னலமில்லாத உன்னதமானவங்கன்னு? இத கேட்டா சிரிக்கவா கோபப்படவான்னு தெரியல இல்லையா? இது கொஞ்சம் ஓவரா இருந்தாலும் இப்படித்தான் நிறைய பேர் பேசுறாங்க. ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் நாங்க தான் சிறந்தவங்கன்னும், ஒவ்வொரு கொள்கைக்காரங்களும் எங்க கொள்கைதான் உயர்ந்ததுன்னும், வியாபாரிகள் எங்க பொருட்கள் தான் நம்பகமானதுன்னும் சொல்றாங்க. நம்ம யார நம்புறது? யார் சொல்றது சரின்னு நமக்கு எப்படி தெரியும்? இதுக்கான பதில வேதாகமம் தெளிவா சொல்லுது. ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில், அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். வேதாகமத்தை புதையல தேடுறது மாதிரி ஆர்வமா வாசிக்கணும். அப்போ கர்த்தர் நமக்கு நன்மை தீமை எதுன்னு புரிஞ்சுக்கணும் மெய் ஞானத்தை தருவாரு. யாரும் நம்மை ஏமாற்ற முடியாது.